இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான பிளாட்டை காமிக்க வந்திருக்கேன். நாம நிற்கிற இடங்க பார்த்தீங்கன்னா நம்ம பாவூர்சத்திரம், நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் மேலப்பாவூர் ரோட்டில் நிற்கிறேன். இதில் பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக மெயினான ஏரியா. இந்த மாதிரி ஒரு பிஸியான பஜார், நல்ல பஸ் ரூட் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள். இந்த லொக்கேஷனில் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் நம்ம நிற்கிற அந்த தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் ஒரு இடம் வந்திருக்கு. இங்கேருந்து இந்த மூணாவது போல் பாருங்கள், அந்த மூணாவது போல் விட்டு வேப்ப மரம் நிற்க பார்த்தீங்களா, அதுதான் இடமே. இங்கேருந்து ஒரு 16 அடி பாதை உங்களுக்கு தார் ரோட்லேருந்து கிடச்சிரும். அதுதான் இடம். ஒரு 15 சென்ட் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பார்ட்டு 5 5 சென்ட்டாக பிரிச்சுக்கலாம். வாய்ப்பாக உள்ள இடமா வந்திருக்கு. வீட்டு மனைகள், வீடு கட்டுறதுக்காகவும் சுற்றி ஃபுல்லாக வீடு தான். நம்ம பாவூர் சத்திரத்து பக்கத்தில் வீட்டு மனைகள் யாருமே தர முடியாத விலையில கொண்டு வந்திருக்கேன். இந்த லொக்கேஷனில் எங்கே வேணால் விசாரிச்சுக்கோங்க. யாரை கேட்டாலும் சென்ட்டுக்கு 3 லட்சம், 3.5 லட்சம், 4 லட்சம் சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு இடத்த காமிக்கிறேன், அதுக்கப்புறமா நான் ரேட்டை டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்க இடத்துக்கு 3 பக்கமும் பாதை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் மெயின் ரோட்லேருந்து கனெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அங்கேருந்து வந்தோம், அந்த வழியாக வந்துடலாம். இந்த சைடு பாருங்கள், அந்த வீடுகளை தெரியுதா, அங்கேருந்து ஒரு பாதை வந்துடுது. ஸோ 3 தெருவில் இருந்தும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அக்சஸ் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது இடம் வந்து இந்த போல்லேருந்து ஆரம்பித்து அந்த போல் இருக்குது பாருங்கள், இது வரைக்குமே இடம் வந்துடும். இதை 3 பார்ட்டாக பிரித்து 5 5 சென்ட்டாக நீங்கள் வாங்கிக்க முடியும். ஒர்த்தான லேண்டு தான். இன்றைக்கி பாவூர் சத்திரத்தில் நான் சொல்கிற அந்த ப்ரைஸுக்கு யாருமே தர முடியாது. சென்ட்டுக்கு 2,70,000 சொல்கிறேன். இது ஃபைனல் கிடையாது, இது ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட இடம் தான். நல்ல இடம். அங்கே வந்து பாருங்கள், மெயின் ரோடு, நம்ம மேலப்பா ரோட்டில் பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அது ஏற்ற தெருவில் வந்தீங்கன்னா அந்த அந்த தெருவுக்கு வந்துடலாம். அது நேரம் அங்கே வந்துக்க முடியும். நல்ல வாய்ப்பாக உள்ள இடம். நம்ம ரைஸ் மில்லுக்கு பேக் சைடு வந்துடும். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். எவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுக்குறேன். கால் பண்ணுங்கள்.